ம்.
ஒண்ணு வழியா பாப்பா விட்டா.
சரி சரி.
அம்மா, தட்டிட்டு வாங்க. வாங்க. அம்மா.
என்னடா?
சரி வாங்கம்மா.
பார்க்கும் உன்னை அறியாத நானும். விக்கி, விக்கி, அம்மா உன்னை வர சொல்லுது Vicky. Hi hi hi, VIP வாங்க. விக்கி, உன்னை அம்மா வர சொன்னுச்சு.
ஆ.
எதுக்கு வருதான், கூட்டிட்டு வர்றதுக்கு தான்.
ஹலோ ஹலோ, ஆ சார்.
ஹாய் தேவா, ஹாய். ஏண்டா? வனிதா ஹாய். என்னாச்சு? ஃபோன் பண்ணா ஃபோன் கூட எடுக்கல, என்னாச்சு? உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? Thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா. ஒரு ஃபங்க்ஷன் கிளம்பணும் பொண்ணு அழைக்க. ஆனால் வந்து லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹாய் சௌமி, ஹாய் ஹாய் செல்லம், ஹாய் செல்லம், ஹாய் வனிதா செல்லம். எப்படி இருக்கீங்க? என்ன உடம்பு ஏதாச்சும் சரியில்லையா? லைவுக்கு வரவே இல்லை ரெண்டு டைமு. நைட்டு எப்படி இருந்தாலும் லைவ் போட முடியாது. சரி கொஞ்ச நேரம் போட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படி சொல்லிட்டு போயிட்டாச்சு. பார்க்கும் ஐயோ கொசு கடிக்குதே. பிள்ளைங்கெல்லாம் கிளம்பிடுச்சு. கிளம்பி வேஸ்ட்டாக உட்காந்துக்கிறோம். டைம் ஆயிடுச்சு போகிறதுக்கு. நான் சரி வீட்லேயே அதை டீயை போட்டு குடிச்சிட்டு மொல்லமாக போவோம் அப்படி சொல்லிட்டு ரிட்டன் வீட்டுக்கு ஓடியாந்துட்டோம்.
என் மேல கோவம், சரியா பேச மாட்டேங்கிறீங்க. இல்ல தேவா, நீ வேற, நான் ஏன் கோவப்பட போறேன்? எதுக்கு நான் கோவப்படணும்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. நானே சரியான டென்ஷன் ஆயிட்டேன். 4:30 மணிக்கா, 4:30 மணிக்கு கிளம்பணும், ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னு. ஆனா கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நான் யார் மேலேயும் கோவம்லாம் பட மாட்டேன். பிஸி கொஞ்சம் சௌமி. ஹாஹா, ஓஹோ, பிஸியோ, சூப்பரு. ம்.
என்னோட பொண்ணு நாள் வாழ்த்துக்கள் இருந்தாங்க. அக்கா கூட எனக்கு பொண்ணு நாள் வாழ்த்துக்கலாம்.
சும்மா கேட்டேன் அக்கா.
பொண்ணு நாள் வாழ்த்துக்கள்.
சும்மா கேட்டீங்களா? ஓகே.
எடுத்துக்கீங்க, சாக்லேட் எடுத்துக்கீங்க. அப்படி கிடையாது, எடுத்துக்கீங்க.
அதுலயே வேற பிளவுஸ் தைக்க கொடுத்தேன், பிளவுஸ் தைக்க மாட்டேன், தைக்கல இன்னும்.
கொஞ்சம் எடுத்துக்கீங்க.
அந்த பிரச்சனை, அப்புறம் இது அதுன்னு சேர்ந்து குழப்பிக்கிட்டு இருக்கு.
பாய் பாப்பா. அம்மா, எனக்கு என்னோட பிறந்த நாள் இருந்தாங்க.
அப்பா கொடு. அவங்க யாரு? அவங்க உன் தங்கச்சா?
அப்பா, எனக்கு என்னோட பிறந்த நாள் இருந்தாங்க.
ஆமா தேவா, எப்படி இருந்தாலும் கடைக்கு போனா அண்ணா வாங்கி கொடுக்க மாட்டாங்க.